தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே நம்ம வந்து இலக்கிய திறனாய்வு முறைமைகள் குறித்து நம்ம தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருந்தோம். இது வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் தமிழ் பாடத்திட்டத்தில் அலகு 8ல் அமைந்திருக்கக்கூடிய ஒரு பாடத்திட்டம் இது. இதில் திறனாய்வு முறைகளில் ரசனை முறை திறனாய்வும் மதிப்பீட்டு முறை திறனாய்வு குறித்து நம்ம வந்து உரையாடணும். இன்றைக்கி என்ன அப்படின்னா அழகியல் முறை குறித்து நாம் வந்து உரையாடலாம்னு இருக்கிறோம். இந்த அழகியல் ரசனை முறை திறனாய்வுக்கும் ரசனை முறைக்கும் அழகியலுக்கும் ஒரு நிறைய நெருங்கிய தொடர்பு இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த அழகியல் முறையை பார்க்குறோம். இந்த அழகியல் முறை குறித்து இலக்கிய திறனாய்வு களஞ்சியம் அப்படின்னு எம். வேத சகாயகுமார் அவர்கள் வந்து நிறையா தொகுப்புகள் கொடுத்திருக்கிறார். பல்வேறு விதமான கோட்பாடுகள், கொள்கைகள் குறித்து அறிமுகப்படுத்திருக்கிறாரு. இதில் வந்து ஒரு 3 பக்கங்களில் அழகியல் முறை பற்றி விளக்கி சொல்கிறார். அழகியல் அப்படிங்கிறத நம்ம ஆங்கிலத்தில் ஏஸ்தட்டிக்ஸ்ன்னு சொல்கிறோம். இது எப்படி விளக்கப்படுது அப்படின்னா, ஒரு டெக்ஸ்ட்டை வந்து ஒரு இலக்கியத்தை நீங்கள் வாசிக்கிறீங்க, ஒரு கலைப்படைப்பை வந்து நீங்கள் வாசிக்கிறீங்க. அப்படி வாசிக்கிறப்ப அது அந்த அந்த வாசிக்கிறத வந்து ஒரு அனுபவமாக சொல்கிறாங்க. அந்த ரெண்டையுமே அனுபவிப்பவருடைய மனதில் எழுப்பக்கூடிய இன்ப உணர்வை தான் அழகியல் என்கிற சொல் குறிக்கிறது அப்படின்னு அவர் தெளிவாக விளக்கி சொல்கிறார். அப்போ இலக்கியம் உட்பட கலைப்படைப்புகள் அதை அனுபவிப்பவருடைய மனதில் எழுப்பக்கூடிய இன்ப உணர்வை தான் அழகியல் என்ற சொல் வந்து குறிக்கிறது. aesthetics அப்படிங்கிற ஆங்கில விமர்சன கலை சொல்லுடைய தமிழ் மொழிபெயர்ப்பு தான் அழகியல் என்கிற சொல். இதை என்ன சொல்றாங்க அப்படின்னா, சில பேர் என்னன்னா இந்த ஏஸ்தட்டிக்ஸை முருகியல் அப்படிங்கிற சொல்லலையும் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அப்போ அழகியல் முருகியல் அப்படின்னு சொல்றாங்க. முருகு அப்படிங்கிறதுக்கு அழகு என்பது பொருள். இது வந்து ஒரு இலக்கிய வழக்கு சொல். முருகு என்பது அழகை குறிக்கக்கூடிய ஒரு இலக்கிய வழக்கு சொல். அப்போ அழகியல் அப்படிங்கிறது தமிழ் இலக்கிய விமர்சனத்துல ஒரு பெரு வழக்காக அமைந்திருந்ததை நம்ம பார்க்குறோம். இப்போ கூட அண்மையில் ஒரு தீசு நடராசன் ஐயா அவர்கள் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, தமிழ் அழகியல்ங்கிற ஒரு புத்தகத்தை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அது ரொம்ப முக்கியமான புத்தகம். இதில் இன்னும் கூடுதலாக பார்த்தீங்கன்னா இலக்கிய இன்பம், கலை இன்பம் அப்படிங்கிற சொற்களும் சிறுபான்மையாக இந்த அழகியல் பற்றி சொல்லும்போது நிறைய வந்து பயன்பாட்டில் உள்ளதை நம்ம பார்க்குறோம். ஆனால் அழகியல் அப்படிங்கிற சொல்லு தான் ஒரு ஏற்கத்தக்க மொழிபெயர்ப்பாக இன்றைக்கும் வழக்கில் இருந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த aesthetics அப்படிங்கிற ஆங்கில கலைச்சொல், இதனுடைய தோற்றம் எங்கிருந்து இதனுடைய இந்த சொல்லுடைய தோற்றம் வந்தது அப்படின்னா, கிரேக்க சொல்ல இருந்து, அதாவது ஏஸ்தட்டா அப்படிங்கிற கிரேக்க சொல்ல இருந்து தான் aesthetics அப்படிங்கிற ஆங்கில சொல் வந்து தோற்றம் கொள்கிறது. அது புலன்களால் உணரத்தக்கவற்றை, அதாவது ஐம்புலன்களால், இப்போ ஐம்பொறின்னு சொல்லுவோம், மெய்வாய் கண்மூக்கு செவி, அதுலேருந்து வரக்கூடிய உணர்வுகள், சென்ஸ், புலன்களால் உணரத்தக்கவற்றை தான் இந்த aesthetics அழகியல் அப்படிங்கிற சொல் வந்து குறிக்கிறதாக குறிப்பிடுறாங்க. இதுலேயும் வந்து குறிப்பாக என்ன அப்படின்னா, அழகியல் பற்றி, அழகியல் குறித்ததான மேலை தத்துவ ஞானி காண்ட் அவர் தான் வந்து இதுக்கு ஒரு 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 பெரிய விளக்கத்தை கொடுக்குறார், அழகியல் பற்றியான விளக்கம். இது வந்து பரவலாக திறனாய்வு உலகத்தில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு விளக்கமாக அமைஞ்சதை நம்ம பார்க்குறோம். அடுத்து என்ன அப்படின்னா, அவர் சில விளக்கங்கள் கொடுக்குறார். என்ன அப்படின்னா, அழகியல் அந்த கலைப்படைப்பை அனுபவிக்கனுடைய வழியாக இல்லை அல்லது அதுவே இறுதி இலக்காக அமைகிறதுங்கிறார். அப்போ ஒரு கலைப்படைப்பை அனுபவிக்கக்கூடிய வழியாக தான் வந்து நம்ம அதை வந்து உணர முடியுது. ஆனால் அழகியல் வந்து எப்பயுமே ஒரு பயனை கொடுப்பது இல்லை, அது வந்து பயன் விளைவிப்பதில்லை, அது வந்து ஒரு அணிகலன்களாக அமைகிறதுன்றார். அதே மாதிரி சாதனைகளை விளைவிக்கக்கூடிய கருவியும் கிடையாது, அதுவே சாதனையாக. அழகியலே ஒரு ஒரு வாசகன் வாசிக்கிறவனுக்கு அந்த ரசனையே, அந்த இன்ப உணர்வே சாதனையாக அமைகிறது அப்படின்னு பார்க்குறோம். அது இன்ப உணர்வை மட்டும்தான் தோற்றுவிக்கிறது. ஒரு ஒரு வாசிப்பதன் மூலமாக நமக்குள்ள என்ன இருக்குது, ஒரு வித இன்ப உணர்வு வந்து உருவாக்குது. இது வந்து ஒழுக்கம் பற்றியோ இல்லை பயன்பாடு கருதியோ இதை பற்றிலாம் வந்து அழகியல் வந்து ஒரு பெரிய புரிதலை உருவாக்குவது இல்லை. ஏன்னா அதெல்லாம் இல்லாமல் இன்ப உணர்வுக்காக மட்டுமே இந்த அழகியலுங்கிற திறனாய்வு முறை வந்து அணுகப்படுகிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அடுத்து அதனுடைய தொடர்ச்சியாக ஒரு கலைப்படைப்போட அனைத்து கூறுகளும் ஒருங்கிணைந்து இசைந்து ஒரு ஒருமை உணர்வை தோற்றுவிக்கும் போது தான் அழகியல் அப்படிங்கிறதுடைய இன்பத்தை வந்து நம்மளால் உணர முடிகிறது. ஏன்னா கலைப்படைப்பு ஒரு உண்மையை ஏற்பதோ மறுப்பதெல்லாம் கிடையாது. அழகியல் அப்படிங்கிறது கலை படைப்பிற்கும் அதை அனுபவிக்கக்கூடியவனுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு இடைவெளியை வந்து இந்த அழகியல் வந்து வற்புறுத்துது. அப்போ மன உணர்வுகளுடைய சமநிலை தான் அழகியல் உணர்வதற்கு ரொம்ப அவசியமாக இருக்கிறதுங்கிறாரு. அப்போ அழகியல் கலைப்படைப்பின் மீது, அந்த கலைப்படைப்பின் மீது ஆர்வத்தை எழுப்புகிறது. அந்த ஆர்வமே கலைப்படைப்பு மீதான ரசனையை தோற்றுவிக்கிறது. ஒரு கலைப்படைப்பு அல்லது இலக்கிய படைப்பை தோற்றுவிக்கும் எந்த உணர்வும் அழகியல் உணர்வாகவே கலையை ரசிப்பவனை, வாசகனை வந்தடைகிறது. அப்போ ஒரு டெக்ஸ்ட்டை படிக்கிறோம், நமக்கு அதில் ரொம்ப ஆர்வமாக அதில் இருக்கிற அழகியல் அந்த ரசனை உணர்வு வந்த பின்னாடி என்னென்னா மீண்டும் மீண்டும் என்னென்னா தொடர்ச்சியாக திரும்ப அந்த ஒரு படைப்பு மட்டும் இல்லாமல் அந்த படைப்பாளியுடைய மற்ற படைப்புகளும் இன்ப உணர்வுக்காக வாசிக்கணுங்கிற ஒரு விருப்பம் வந்து வந்துடுது. அப்படிதான் வாசகனை வந்து அடையுது. அப்போ அழகியல் உணர்வே இலக்கியத்தை இலக்கியம் அல்லாத பிறவற்றிலிருந்து வேறுபடுத்துகிறது அப்படின்னு விளக்கம் கொடுக்குறார். அப்போ ஒரு இலக்கியம்ங்கிறது எதற்காக படைக்கப்பட்டதோ, அதற்காகவே அதை வாசிப்பதே அழகியலின் அடிப்படைங்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம். ஒரு இலக்கியம் என்ன நோக்கத்துக்காக அது படைக்கப்படுதோ அதை அப்படியே வாசகனும் அதே நோக்கத்தில் வாசிக்கிறது அழகியலுடைய அடிப்படை. அப்போ ஒரு படைப்பினுடைய அழகுணர்ச்சி குறித்ததான மதிப்பீடு படைப்பை பகுத்தாய்வதன் மூலமாகவே உணரப்படுகிறது அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுக்குறார். குறிப்பாக அழகியல் கோட்பாடுங்கிறது 19ஆம் நூற்றாண்டுடைய பிற்பகுதியில் ஆங்கில இலக்கிய உலகத்தில் தோற்றம் கொள்கிறது. காண்ட், அந்த காண்ட்டுடைய கொள்கை தான் இதற்கு அடிப்படையாக அமைகிறது. ஏன்னா இந்த காண்ட்டுடைய கொள்கை, அழகியல் சார்ந்த கொள்கையுடைய பார்வையை தான் உலகம் முழுக்க திறனாய்வு உலகத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ 19ஆம் நூற்றாண்டுடைய பிற்பகுதியில் ஆங்கில இலக்கிய உலகத்தை தோற்றம் கொள்கிறது. இதற்கு இந்த கொள்கையை, அழகியல் சார்ந்த கொள்கையை வந்து அடிப்படையாக உருவாக்குனவர் காண்ட். அப்போ ஒரு கலைப்படைப்புடைய உண்மையை குறித்தோ பயன்பாடு குறித்தோ இது ஒருபோதும் அக்கறை கொள்ளவில்லை. கலை படைப்பு எழுப்பக்கூடிய அழகுணர்வு தான் இதற்கு வந்து இலக்காக கொள்ளப்பட்டது. அப்போ அழகியல் கோட்பாடு இலக்கியத்தினுடைய பயன்பாடு குறித்த கோட்பாடுக்கு எதிரடையாக அமைந்தது. அதனால தான் இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கலை கலைக்காக அப்படிங்கிற சிந்தனை வந்து இந்த அழகியல் கோட்பாடுல இருந்து தான், ரசனை முறை சார்ந்த கோட்பாடுல இருந்து தான் இது எழுந்தது அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து இப்போ வரைக்கும் இருக்குது. தமிழில் வந்து 30களில் அழகியல் கோட்பாடு வந்து வேறு கொண்டது. இப்படி 19ஆம் நூற்றாண்டுடைய பிற்பகுதியில் ஆங்கில உலகத்தில் இலக்கிய உலகத்தில் உருவாகுது. தமிழில் வந்து 30களில் தான் வந்து அழகியல் கோட்பாடு வேறு கொண்டிருக்கு. இதில் வந்து டிகேசி ரொம்ப முக்கியமான டிகே சிதம்பரநாத முதலியார், ஏற்கனவே நம்ம ரசனை முறை பற்றி பேசும்போது பார்த்தோம். அவர் வந்து என்னென்னா திருநெல்வேலியில் வட்டத்தொட்டி அப்படிங்கிற ஒரு இலக்கிய அமைப்பு மூலமாக அவருடைய இலக்கிய நண்பர்களை வச்சுக்கிட்டு நிறைய இலக்கியங்கள் இருக்கக்கூடிய ரசனை அழகியல் சார்ந்த விஷயங்களை நிறைய ஒரு உரையாடலை வந்து தொடங்கி வச்சுவாங்க. அப்போ டிகேசி வந்து தமிழ் கவிதைகளை வந்து அழகியல் நோக்கோட எதிர்கொண்டிருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மணிக்கொடி கால படைப்பாளிகள் எல்லாருமே இந்த அழகியல் வாசிப்பு, இந்த அழகியலோட உடன்பாடு உடையவர்களாக இருந்திருக்கிறாங்க. ஆனால் புதுமை பித்தனும் அழகியல் கோட்பாடின் மீது நம்பிக்கை கொண்டவராக இருந்திருக்கிறார். ஒரு காலகட்டத்தில் அழகியல் கோட்பாட்டின் மீது நம்பிக்கை கொண்டவருடைய மரபு இன்றும் தொடர்வதை நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா திறனாய்வு, கோட்பாடு, கொள்கை இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு வெறும் ரசனைக்காக, இன்ப உணர்வுக்காக, அழகியலுக்காக மட்டுமே ஒரு இலக்கியத்தை அணுகக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அதில் இருக்க சந்தம், அதில் இருக்கிற இன்பம் சார்ந்த விஷயங்கள், சுவாரஸ்யமான தகவல்கள், இது எல்லாம் அப்படின்னா இதில் பயன்பாடு, சமூகம், யதார்த்தம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. முழுக்க முழுக்க இன்ப உணர்வு அப்படிங்கிற அடிப்படையில் வாசிக்கப்பட்ட சில இலக்கியங்களை சில நபர்கள், வாசகர்கள் இன்றைக்கி வந்து இந்த அழகியல் முறை சார்ந்த ஒரு திறனாய்வு முறையை வந்து இன்னும் கை கொண்டுட்டு போயிட்டே இருக்காங்க. இது தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா அது வாசகருடைய பார்வையை பொறுத்ததாக அமைகிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த அழகியல் முறை ரொம்ப முக்கியமான ஒரு திறனாய்வு முறைமை. இதில் நம்ம வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா, இந்த அழகியல் அப்படின்னா என்ன, ஆங்கிலத்தில் ஏஸ்தட்டிக்ஸ்ன்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் என்ன, ஏஸ்தட்டா அப்படிங்கிற கிரேக்க சொல்லேருந்து வந்தது. காண்ட்டுடைய குறிப்பாக 19ஆம் நூற்றாண்டுடைய பிற்பகுதியில் ஆங்கில இலக்கிய உலகத்தில் அழகியலுங்கிற இந்த கோட்பாடு உருவாக்கப்படுது. இதை இமானுவேல் காண்ட் அவர்களுடைய கொள்கையை வந்து எல்லாரும் ஏற்றுக்கொள்கிறாங்க. அவருடைய விளக்கம் இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் 30களில் வந்து தமிழில் வந்து அழகியல் கோட்பாடு வந்து வேர் கொண்டதாக பார்த்தோம். இதில் முக்கியமானவர் என்ன அப்படின்னா டிகேசி போன்ற டிகேசி அவரை சார்ந்து இருந்த அவருடைய நண்பர்கள் எல்லாம் வந்து இதில் கொண்டு வந்தாங்க. மணிக்கொடி காலகட்ட படைப்பாளிகளுக்கும் இதில் வந்து நிறைய ஆர்வம் இருந்தது. புதுமை பித்தனும் ஒரு காலகட்டத்தில் இதில் மீது நம்பிக்கை கொண்டவராக இருந்திருக்கிறாரு. இன்றைக்கும் இந்த அழகியல் கோட்பாடு மீதான நம்பிக்கையை கொண்டவர்கள் வாசலுடைய மதிப்பு மரபு வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். மிக முக்கியமான ஒரு அழகியல் முறை இது. நன்றி. அடுத்த ஒரு திறனாய்வு முறையுமே உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.